ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் ஃபார்ம் ஹவுஸோட ஒரு ஊரடி தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டினோட முழு தகவலும் பார்க்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மொத்தம் 3 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. அதில் 2.25 ஏக்கர் தென்னந்தோப்பு, மீதி 1.5 ஏக்கர் பார்த்தீங்கன்னா விவசாய நிலம்ங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. கிராமத்துலேருந்து கரெக்டாக 200 மீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டி வந்துருங்க. வர்றக்கான வழித்தடம் பார்த்தீங்கன்னா 30 அடி அகல பஞ்சாயத்து மண் ரோடுங்க. அந்த பஞ்சாயத்து ரோடு ஃபேஸாகவே நம்ம பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று உள்ளே வந்துருங்க, ஓட்டு வீடுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மாட்டு கொட்டையும் ஒன்று வந்துருங்க. ஃபார்ம் ஹவுஸ்க்கு அவுட் சைட் பாத்ரூம் வந்துருங்க. பாசன வசதிக்கு பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளம் ஆழியார் ப்ராஜெக்ட் வாட்டர் திருமூர்த்திமலை டேம்லேருந்து வர வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளே ஒரு கூட்டு கிணறு ஒன்று வந்துருங்க. அது போக தனி போரு, தனி தொட்டி, தனி சர்வீஸ் வந்துருங்க. போர் வந்து கம்ப்ரஸர் மூலமாக ஓட்டிகிட்ருக்காங்க. போர்லேருந்து வர்ற தண்ணியை வந்து ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு தொட்டி இருக்குங்க. அதுலேருந்து ட்ரிப் இரிகேஷன் மூலமாக தென்னை மரத்துக்கெல்லாம் தண்ணி பாயுதுங்க. தென்னை மரத்தினோட வயசு பார்த்தீங்கன்னா 6 வயசு ஆகுதுங்க. இப்போ தான் காய்ப்புக்கு வந்திருக்குதுங்க. மரத்தினோட வெரைட்டி நாட்டு மரம்ங்க. 2.25 ஏக்கர் தென்னை இருக்குங்க. 6 வயசு மரம் நல்லா காய்ப்பில் இருக்குதுங்க. மீதி 1.5 ஏக்கர் பார்த்தீங்கன்னா விவசாய நிலமுங்க. விவசாய நிலத்தில் ஃபுல்லாகவே காய்கறி பயிர்கள் மற்ற விவசாயம் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. தக்காளி, வெங்காயம், பீட்ரூட் இந்த மாதிரி எல்லாமே போடுவாங்க. மரங்கள் எல்லாமே முழு காய்ப்புக்கு வந்து ஈல்டு கொடுக்குற ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இலை மரங்கள் எல்லாமே 6 வயசு தான் ஆகுதுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பக்கத்துலேயே சின்ன ஒரு மாட்டு கொட்டகை இருக்குங்க. ஒரு 2 மாடு கட்டலாங்க. ஃபார்ம் ஹவுஸ் வந்து ஓட்டு வீடுங்க. இதை லேபர் ஹவுஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாத்ரூம் வந்து அவுட் சைடில் வந்துருங்க. பாதுகாப்பான இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலுமே நிறைய ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. ஊர் ரொம்ப பக்கமாகவே இருக்குதுங்க. இந்த பூமி இந்த ஏரியாவிலேயே ரொம்ப கம்மியான ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, முழு நேர விவசாயத்துக்கு எல்லாமே செட் ஆகுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஆச்சுங்க. அது போக மாத வருமானம் வந்துட்டு இருக்குங்க தோப்பு மூலமாக. ஸோ அது நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. நம்மளோட ஊரடி தோட்டமாக இருக்கிறனால பஞ்சாயத்துலேருந்து குடிநீர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. வெளியூர்லேருந்து நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருந்தால் வேலையாட்கள் பிரச்சனை இல்லைங்க. பக்கத்தில் இருக்கிற வில்லேஜ்லேருந்து நம்ம எடுத்துக்கலாங்க. தென்னை வந்து நல்ல காய்ப்பில் இருக்குங்க. நம்மளுக்கு வந்து இன்கம் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. மீதி இருக்கிற 1.5 ஏக்கர் பார்த்தீங்கன்னா நீங்கள் விவசாயம் பண்ணலாங்க. விவசாயம் சார்ந்த மற்ற ஏதாவது தொழில்கள் பண்ணலாங்க. கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை இந்த மாதிரி எல்லாமே பண்ணலாங்க. அதுக்கான தண்ணீர் வசதி நல்லாவே இருக்குதுங்க. முக்கியமாக கோழி பண்ணைக்கு இந்த 1.5 ஏக்கர் வந்து நல்லா செட் ஆகுங்க. ஏன்னா கிழமைக்கு நீலியாக அமைஞ்சிருக்குதுங்க இந்த எம்டி லேண்ட் 1.5 ஏக்கரு. இவங்க ஆல்ரெடி நாட்டுக்கோழிகள் வளர்த்திட்டு இருக்காங்க சின்ன லெவலில். இவங்க வந்து பெரிய லெவலில் பண்ணை போட்டு வளர்த்தலிங்க, சின்ன லெவலில் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஒருவேளை நீங்கள் வாங்கி பெரிய லெவலில் நாட்டுக்கோழி பண்ணை போடுறனாலும் போடலாங்க. நல்ல டிமாண்ட் இன்கம் இருக்கக்கூடிய ஒரு தொழிலுங்க.
இந்த பூமி பொள்ளாச்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க.
பொள்ளாச்சி
கொங்கல் நகரம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க.
பொள்ளாச்சி தானுங்க.
கோயம்புத்தூர்லேருந்து வந்தால் ஒரு 60 கிலோமீட்டர் இந்த பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க.
இது இப்போ பார்ட்டிங்களா வெளியே? இப்போ
திருப்பூர்லேருந்து வர்றவங்களுக்கு ஒரு 65 கிலோமீட்டர் வருங்க. ரெண்டு பைபாஸுக்கும் இடையில இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து கரூர் போகிற மெயின் ரோட்டுக்கும் பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க.
எங்கே வருதுங்க பொள்ளாச்சி?
அதே மாதிரி பொள்ளாச்சியிலேருந்து திண்டுக்கல் போகிற பைபாஸுக்கும் ரொம்ப பக்கமாக இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க.
எடுத்தாச்சு.
பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்காகவே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் ரோடு ஆக்சஸ்க்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ரோடு ஆக்சஸ் இருக்குங்க. அது போக பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஊரடி பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பைக் போயிட்டுருக்கிறதா பஞ்சாயத்து ரோடுங்க. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 43 லட்சம் கேட்குறாங்க. இந்த ஏரியாவில் தோப்பு பார்த்தீங்கன்னா 60லேருந்து 65 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இது ஒரு அவசர விற்பனையாக இருக்கிறனால இது வந்து 43 லட்சம் தான் பர் ஏக்கர் சொல்கிறாங்க. 1.5 ஏக்கர் விவசாய நிலம், 2.25 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இதெல்லாம் சேர்த்து ஆவரேஜ் ப்ரைஸாக பர் ஏக்கர் 43 லட்சம் கேட்குறாங்க. உடனடி கிரையம் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் ஓரளவுக்கு குறைச்சி பேசலாங்க. பெரிய லெவலில் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இந்த பூமியை நேராக பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகளை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.